My we three குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். My we three ஆட்ஸில் பார்த்துட்டா இப்போ சமீப காலமாக கொஞ்சம் ப பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது நீங்கள் முழுமையாக இந்த விவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம எம்டி சாரோட சேனலான எம்டி ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன், வச்சுங்க. அந்த சேனலில் இருக்க தகவல் எல்லாத்தையும் பாருங்கள். அது எல்லாமே உங்களுக்கு my we three என்ன இப்போது நிலையில் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, அது எப்படிலாம் my V three company face பண்ணி சால்வ் பண்ணிகிட்ருக்குன்றதை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்டோர்ஸ் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. உங்களுக்கு ஏற்படுகிற சந்தேகங்களை நியர்பை ஸ்டோர்ஸில் போயிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அதோடய விவரங்களை புரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது. அது மீட்டிங் வந்து சண்டே சண்டே காண்டக்ட் பண்ணுவாங்க. பத்து மணிலேருந்து பன்னெண்டு ஒன்று வரைக்கும் கூட மீட்டிங்ஸ் இருக்கும். அங்கே போய் நீங்கள் கலந்துக்கலாம். சண்டே மட்டும்தான் போகணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். அங்கே உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக நிறைய அத்தாரிட்டி பீப்புள்ஸ் இருப்பாங்க. அந்த அங்கே போய்ட்டும் உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஜோ அங்கே பாப்ப அங்கங்கே இருக்கிற லீடர்ஸ் பார்த்திங்கன்னா கூகுள் மீட்டும் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த கூகுள் மீட்டில் கூட போயிட்டு கலந்துக்கின்னு உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்கலாம். சரியா? My we த்ரீயோட எம்டி சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லதொரு லட்சியம் வெல்வது நிச்சயம். அது மாதிரி எப்போவுமே பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு சில தடைகள் வந்துட்டு தான் இருக்குது. நம்மளும் அதை தொடர்ந்து நடத்திட்டு தான் வரோம். அதனால் எந்த விஷயமும் தடைப்படலை, எதுவுமே ஆகலை. எல்லோரும் தைரியமாக இருங்க. சரிங்களா? நீங்கள் டெய்லி வீடியோவில் கேப்ச்சா பார்த்து கேப்ச்சாவை அடித்து வீடியோவை ஏர்ன் பண்ணி வைங்க. நம்ம எம்டி சார் அவர் மேலே அவதூறாக ப பதியப்பட்ட வழக்குகள் எல்லாம் சந்திச்சுட்டு மீண்டு வந்து நம்மளுக்காக நம்ம கம்பெனியை பழையபடி சிறப்பாக நடத்துவார்னு நான் ஆண்டவனிடம் பிரார்த்திக்கிறேன். நன்றி.